நாலு ரோடு பண்ணிட்டாங்களா அதாவது அழகர் கோயில் மேலூர் பண்ணல அழகர் கோயில் பெரியார் பண்ணிட்டாங்க பரவாயில்லையே இதுக்குள்ளையா போனோம் பாய்ஸ் டவுனா ஒரு ஒரு விஷயம் பாருங்க ஒரே சீராக இருக்கும் தெரியுதுங்களா ஓ நாகப்பாம்பு மாதிரி இருக்கிறதுனால நாகமலை ஓகே ஓகே நாகமலைன்னு சொல்கிறீங்க ஓ அதோட நீட் அதே ஒரே ஒரு நீட் அவ்வளோதான் இல்லை போயிட்டே இருக்கு ஆமாம் நீளமாக போயிட்டே இருக்கு தொடர்ச்சி மலை கிடையாது

வண்டியா நீங்கள் வண்டியா இல்லை இல்லை அவங்க நான் வயதில்ல அவருக்கு கொஞ்சம் வேகமாக போகணும்னு ஆசைப்படாது சரி போட்டு அதுதான் விட்டீங்களா ம் அங்கே தான் வர்றவங்க தான் ஆ அங்கே தான் போவாங்க நிறைய வராங்களா லீவுக்கு நாளைக்கு நாலு ரெண்டு நாள் மீட்டிங் இருக்குங்க வருவாங்கல்ல சரி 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 ங்காயிர பாரு வீட்டில் இருக்க மலைகளில் அவங்க தானே இருப்பாங்க இது அவங்களோட இடம் நம்ம தான் அவங்களோட இடத்துல இருக்கோம் ஆ கேட்குறேன் ஆதான் ரெனோவேஷன் பண்ணுற மாதிரி தெரியுது இதான் ரெனோவேஷன் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது ஆப்பா அங்கேருந்து அனுப்பிச்சோங்கல்ல லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கிறேன் இல்லை கரெக்டாக ஓ இது ஃபுல்லாக அவங்க ஏரியா போல் இருக்குல்ல ஆமாம் ஃபுல்லாக அவங்களா தெரிதா தெரிவிக்க இந்த பக்கம் நிறைய இருக்குது மயிலுக்குள்ள எப்படி ஸ்ட்ரைட்டாக போணுங்களா அப்படி இப்படி லெஃப்ட் போணுங்களா இல்லை ஸ்ட்ரைட்டாக எப்படி இப்படி அதான் ஸ்ட்ரைட்டு ம் ஸ்ட்ரைட்டாக